காந்தியடிகளின் 155வது பிறந்த தினத்தையொட்டி திருவாரூரில் சர்வமத பிரார்த்தனை நடைபெற்றது. சுதந்திர போராட்ட தியாகி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்பு. நாடு முழுவதும் காந்தியடிகளின் 155வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அனைத்து தரப்பினரும் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் திருவாரூரில் காந்தியன் அறக்கட்டளை சார்பில் தனியார் பள்ளியில் காந்தி சிலைக்கு சுதந்திர போராட்ட தியாகி உள்ளிட்ட பலர் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் நடைபெற்ற சர்வமத பிரார்த்தனையில் சுதந்திர போராட்ட தியாகி சாட்டியக்குடி சம்பந்தம் பிள்ளை, பள்ளி மாணவர்கள் மற்றும் காந்தியவாதிகள் கலந்து கொண்டனர். மேலும் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என காந்தியவாதிகள் தெரிவித்தனர். முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் சுதந்திர போராட்ட தியாகி ராட்டினத்தை சுற்றினர். மேலும் மும்மதத்தைச் சேர்ந்தவர்கள் சமாதானம் போற்றும் வகையில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் காந்தியன் அறக்கட்டளையின் தலைவர் சக்தி செல்வ கணபதி, சுதந்திர போராட்ட தியாகி சாத்தக்குடி சம்பந்தம் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், காந்தியவாதிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.